அனைவருக்கும் வணக்கம். பக்தி களஞ்சியம் சேனலுக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் கும்பாபிஷேகம் நடைபெறும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம் தரிசனம் செய்தால் என்ன பலன், அதை விட முருகப்பெருமானை பற்றி சில அவர் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் அற்புதங்கள் பகுதியில் முதலாவதாக பகழிக்கூத்தர் பெரும் புலவர் முருகப்பெருமானை கனவிலும் நனவிலும் தரிசித்தவர். அவர் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் எனும் நூலில் திருச்செந்தூரில் நடந்த மூன்று அற்புதங்களை பதிவு செய்துள்ளார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் நோய் வந்து நீக்கிய திருச்செந்தூர் முருகன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிசங்கர் இங்குள்ள முருகப்பெருமானை துதித்து சுப்பிரமணிய புஜங்கம் பாடி தனக்கிருந்த நோய் நீங்க பெற்ற தலம் திருச்செந்தூர் தலம். இது இன்றும் சுப்பிரமணிய புஜங்கத்தை பாராயணம் செய்து நோய் நீக்க பெறுபவர்கள் பலர் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திரு சிலப்பதிகாரத்தில் திருச்செந்தூர் அந்த காலத்திலேயே வந்து திருச்செந்தூர் பற்றி இளங்கோவடிகள் வந்து கூறியிருக்கிறாரு. முருகப்பெருமானின் வேல் ஆயுதத்தின் பெருமையை சொல்ல வந்த இளங்கோவடிகள் முருகப்பெருமான் எழுந்தருளியுள்ள திருத்தலங்களின் சிலவற்றை சொல்கிறார். அவற்றில் முதல் இடம் பிடித்திருப்பது திருச்செந்தூர் தான். அடுத்ததாக புறநானூற்றுலையும் வந்து நம்ம திருச்செந்தூர் தலம் பற்றி நிறைய செய்திகள் வந்திருக்கு. மிக பழமையான சங்ககால நூலான புறநானூற்றில் திருச்செந்தூர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து வந்து நம்ம வந்து அசுவமேத யாகம் செய்த பலனை நம்ம பெறணும் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் வரும் திருக்கார்த்திகை அன்று திருச்செந்தூர் முருகப்பெருமான் சந்நிதியில் பசு நெய்யால் விளக்கேற்றி வழிபடுபவர்கள் அசுவமேத யாகங்களை அடைவார்கள். செய்த பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது பகை நீங்கி பேரும் புகழுமாக உற்றார் உறவினரோடு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். இது வந்து கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் வருது இல்லைங்களா, அன்னைக்கு ஏற்றுற தீபத்துக்கு பசுநெய் ஏற்றுற பசுநெய்யால் ஏற்றுற தீபத்துக்கு அவ்வளோ பெரிய பலன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா செந்திலாண்டவர் பாலசுப்பிரமணியனாக ஒரு முகம் நான்கு திருக்கரங்கள் கொண்டு கிழக்கு முகமாக எழுந்தருளி இருக்கிறார். உற்சவ மூர்த்தியான சண்முகர் ஆறு முகங்கள் பன்னிரு திருக்கரங்களோடு வள்ளி தெய்வானை சமேதராக தரிசனம் தருகிறார்கள். வில்லேந்திய வேலவன் குமர விடங்கன் பெருமான் என்னும் திருநாமத்தில் இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் வலது கரங்களில் முன்கையில் அம்பும் பின்கையில் சக்திவேலும் இடது கரங்களில் முன் கையில் வில்லும் பின் கையில் வச்சிரப்படையும் கொண்டு தரிசனம் தருகிறார்.
அடுத்து வந்து திருச்செந்தூர் திருப்புகழ். இத்தலத்திற்கு உண்டான விரல் மாறல் ஐந்து என்னும் திருப்புகழை பாராயணம் செய்தால் எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் அது நீங்கி நல்ல முறையில் திருமணம் நடக்கும். இது மட்டும் இல்லைங்க, விஸ்வாமித்திரன் நோய் நீக்கிய தலம் வந்து திருச்செந்தூர் தான். நோக்கிய தெய்வமும் வந்து நம்ம செந்தில் ஆண்டவர் தான். விஸ்வாமித்திரர் நோயினால் பெரும் அவதிக்கு உள்ளான போது இங்கு வந்து முருகப்பெருமானை தரிசனித்து துதித்து இங்கேயே வழங்கப்படும் விசேஷ பிர பிரசாதமான பன்னீர் இலை விபூதி பிரசாதம் பெற்று நோய் நீங்கினார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூரும் மாயூரமும். சீர்காழியில் அவதரித்த அடியார் ஒருவர் திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானை குறித்து அருப்பெரும் தவம் செய்தார். ஆறுமுகன் நேரில் காட்சியளித்து அருள்மழை பொழிந்து மெய்ஞானம் அளித்தார். அந்த அடியார்தான் மகா ஞானியான சிற்றம்பல நாடிகள். இவரும் இவர் சீடர்களுமான ஒரே இடத்தில் சீவசமாதி அடைந்தார்கள். இந்த இடம் சித்தர்காடு என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா விசுஜுரம் நீக்கிய வேலவன் நூல். இது வந்து கவிராயர் பாடிய ஓலைச்சுவடியை வந்து அவர் வந்து கடலில் வீசிட்டார். அந்த கடலில் வீசப்பட்ட தலபுராணம் இலங்கையில் ஓரிடத்தில் கரை ஒதுங்கியது. அதை பார்த்த முருக அடியார் ஒருவர் அதை எடுத்து முழுமையாக படித்தார். மெய் சிலிர்த்தது. நாள்தோறும் அந்த தல புராணத்தை பாராயணம் செய்து வந்தார். அந்த வேளையில் இலங்கையில் சக்கர சுவாசம் என்னும் காற்றில் பரவும் நோய் வெகுவாக பரவி ஏராளமானோர் இறந்தார்கள். ஆனால் திருச்செந்தூர் தல புராணத்தை பாராயணம் செய்து வந்த அடியாருக்கோ அவர் இருந்த வீதிக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. விவரம் அறிந்த அனைவரும் அதன்பின் வந்து திருச்செந்தூர் தல புராணத்தை பிரதி எடுத்து கொண்டு போய் பாராயணம் செய்து நலம் பெற்றார்கள். இதை விட மிகப்பெரிய அதிசயம் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க. ஊமை பாடிய உத்தம நூல். குழந்தை செல்வம் வேண்டி விரதம் இருந்து பெற்ற பிள்ளை ஐந்து வயதாகியும் பேசாமல் இருந்தது கண்டு கலங்கிய பெற்றோர்கள் திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானிடம் வேண்டி முறையிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கேயே தங்கி விரதம் இருந்தார்கள். ஆறுமுகப் பெருமான் அர்ச்சகர் வடிவில் வந்து குழந்தைக்கு காட்சியளித்து குமரகுருபரன் என திருநாமமும் சூட்டி அருள் புரிந்து மறைந்தார். பேச்சு குறைபாடு நீங்கி பாடத் தொடங்கினார் குமரகுருபரர். அப்போது அவர் பாடிய ஞான நூலே கந்தர் வெளி கலிவெண்பா கந்தர் கலிவெண்பா. இது மட்டும் இல்லைங்க, பேழையில் திருநீர் பிரசாதம் வந்து கட்டபொம்மனுக்கு வாரந்தோறும் ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானிலிருந்து பெற்று பெற்று வழக்கமாக கொண்டு கொண்டு வந்து அவர் அதை அணிஞ்சிட்டு தான் வேறு வேலையே செய்வாருங்களாமா. உணவு உணவு உண்பதை கூட வந்து பின் அதை அணிந்து தான் அன்றைய பூஜை முடிந்து உணவு கொள்வார். இதற்காக இரு குதிரைகள் தயாராக இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சகர் திருநீற்றை ஓர் அழகிய பேழையில் வைத்து அந்த பேழையை பட்டாடையால் சுற்றி குதிரை வீரர்களிடம் அளிக்க அவர்கள் கொண்டு வந்து கட்டபொம்மனிடம் சேர்ப்பார்கள். கட்டபொம்மன் அதை அணிந்துட்டு தான் உணவே சாப்பிடுவார் அப்படிங்கிறது இன்ற அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது.